அனைத்து நேயர்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சியும் பூவுலகில் நன்மனத்தோருக்கு அமைதியையும் கொண்டு வரும் இறைமகன் பிறக்கப் போகும் பாலன் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நைசேயா என்ற ஊரிலே கூடிய நம் திருச்சபை தந்தையர்கள் ஆவியினால் நிரம்பி ஒரு மனம் ஒரு மனப்பட்டு நைசேயா விசுவாச அறிக்கையை வரைந்து எடுத்தார்கள் என்பது கடவுளுடைய செயலாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனம் மாறிய புற இனத்த அரசன் கான்ஸ்டன்டைன் அவர்களை கொண்டு முதல் கிறிஸ்துவ ஒன்றிப்பு திருச்சங்கம் கூடியது என்றால், கடவுளின் மாபெரும் ஒன்றிப்பு திட்டத்தில் இன்றைய நாட்களில் நாமும் அமைதியின் ஒன்றிப்பின் கருவிகளாக செயல்பட அழைப்பு பெற்றிருப்பது நாம் பெற்ற பெரும் கொடை. எனவே வாய்ப்புள்ள அனைத்து திருச்சபைகளும் யாரும் திருச்சபை தலைவர்களும் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஒன்பது மணி அளவில் காலை மன்னிக்கவும் காலை ஒன்பது மணி அளவில் செயின்ட் தாமஸ் மவுண்டில் கூடுவோம். ஆண்டவரின் மாபெரும் அருளை பெறுவோம். எதிர்வரும் நாட்களான ஆண்டவரின் திட்டங்களை ஆவியின் அருட்பொழிவினால் திருச்சமூகமாய் கூடி ஜெபித்து தேர்ந்து தெளிவோம். அவ்வமயம் ஆண்டவரின் சிறப்பு அபிஷேகம் பெற்று வல்லமையாய் நம் கிறிஸ்துவின் நறுமணத்தை தங்களின் போதனைகளாலும் ஊழியத்தாலும் பரிசுத்த வாழ்வாலும் பரப்பிக் கொண்டிருக்கும் தேவ ஊழியர்கள், போதக பிதாக்கள், ஆயர்கள் மற்றும் பேராயர் பெருமக்கள் என்ற எல்லா சபைகளிலிருந்தும் வந்து நமக்காக ஜெபிக்கவும் அர்ச்சிக்கவும் இருக்கின்றார்கள். திருத்தூதர் பணி என்ற நூலிலே இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி எட்டு பகுதியில் நாம் வாசிப்பது போல, ஒரே நம்பிக்கை கொண்டவர்களாய் அனைவரும் கூடி வருவோம். இறைவேண்டலில் நிலைத்து நிற்போம். எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தையும் ஆண்டவர் நமக்கு பெற்றுத் தருவார். இத்தேசத்திற்கு நமது கிறிஸ்துவ சகோதர அன்பினால் இன்னும் அதிகமான ஆழமான அர்த்தமுள்ள பணிகளை நாம் ஆற்றுகின்ற ஆற்றலையும் அருளையும் இவ்வாறு பெறுவோம். அனைவருக்கும் நன்றி. முதல் முறையாக இவ்வளவு மாபெரும் ஒரு கூடுகை நடக்குது. ஏறக்குறைய ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் வரை மக்களை எதிர்பார்க்கிறோம் முதல் முறையாக. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டம்.
அனைத்து திருச்சபைகளும்
எல்லா சபை எல்லா சபைகளும் ஆல் கிறிஸ்து
எல்லா சபைகளும் சேர்ந்து, எல்லா கிறிஸ்துவ சபைகளிலும் சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எல்லா சபைகளும் முதல் முறையாக இவ்வாறு ஒன்று கூடுவது இதுவே முதல் முறை, ஒரு நாள் முழுவதும். இதற்கு முன் மதமாற்ற தடை சட்டம் நடந்தது. அப்போது மாண்புமிக்க ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அப்போது சபைகளாம் ஒன்று கூடினோம். அதற்கு பிறகு இப்போதுதான் முதல் முறையாக எல்லா சபைகளும் சேர்ந்து பெரிய அளவில் கூடுகின்றோம்.
இப்போ கூடுறதுக்கு அவசியம் என்ன சார்?
அதான் ஏற்கனவே நான் வாசித்த அறிக்கையில ஆயிரம் நைசையா திருச்சங்கத்துடைய ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு விழா கொண்டாடும்.
ஆண்டு
அது மட்டுமல்ல, வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இயேசு கிறிஸ்து இம்மண்ணில் பிறந்து இம்மண்ணில் மரித்து உயிர் தெழுந்து இரண்டாயிரம் ஆண்டுகளை நிறைவு செய்வோம். அதற்கு ஒரு முன் தயாரிப்பாக இந்த கூடுகை இருக்கும்.
பேர்
வேற யாரோட சார் கலந்துக்கிறாங்க?
சிறப்பு அழைப்பாளர்கள் யாராவது இருக்காங்களா?
எதுங்க?
சிறப்பழைப்பு
சிறப்பு அழைப்பாளர்கள் ஆஹ், பேராயர்கள், ஆயர்கள் தான் முக்கியமா கூடுறோம். பிறகு பொது நிலையில் இருக்க சமூக தலைவர்கள் ஒரு சிலரை அழைக்கிறோம்.
இந்தியா லெவலில், உலக லெவலில்
இந்திய அளவுல இருந்தும் ஆஹ், சில தலைவர்கள், கிறிஸ்துவ தலைவர்கள், ஒரு சில உலக தலைவர்களும் இருப்பார்கள்.
சார், இவ்வளவு கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு சார், ஆறாயிரம் ஏழாயிரம் கலந்துக்கலாம்னு சொன்னீங்க.
ஆஹ்,
அவங்களுக்கு பாதுகாப்புலாம் எப்படி இருக்கும் சார்?
பாதுகாப்பா பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்றோம். பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம்
பிஷப் அந்த பேரு சொல்லுங்க.
Bishop Lawrence Pius, Dharmapuri diocese.
இந்த பணிக்கான
இந்த பணிக்கான
என்ன, அதாவது இந்த இந்த பணிக்குழு கிறிஸ்துவ ஒன்றிப்பு பணிக்குழுவுடைய தமிழக ஆயர் பேரவையுடைய தலைவராக இருக்கிற இந்த பணிக்குழுவுக்கு இந்த உச்சி மாநாடு பேரு தாபோர், தாபோர் உச்சி மாநாடு. தாபோர் என்றால் நாம் நற்செய்தியில படிக்கிறோம், இயேசு கிறிஸ்து அங்க தோற்றம் மாறினார் தாபோர் மலையில. ஆகவே இது ஒரு புது உத்வேகத்தை எங்கள் அனைவருக்கும் கொடுக்கும் என்று தாபோர் உச்சி மாநாடு இருபது இருபத்தைந்து என்று இதுக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறோம். இல்ல, அது நேரடியாக நாங்க வந்து அதை பத்தி ஜெபம், கிறிஸ்துவ விசுவாசத்தை எப்படி ஆழப்படுத்துவது, நமது ஒன்றிப்பை இன்னும் கொஞ்சம் எப்படி நம்ம உறுதிப்படுத்துவது, அதுதான் குறிப்பாக நான் பேசுறேன்.
பிற மதங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து எதிர்காலத்துல அச்சுறுத்தல் வருமா அப்படின்னு?
நாங்க ஒன்றும் எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்க வந்து மற்ற மதங்களை எதிர்த்து பேச போவதில்லை. நாங்க வந்து எங்களுடைய முக்கியமான நோக்கம் எல்லா சபைகளும் ஒன்றிணையும். மற்ற மதங்களை நாங்கள் மதிக்கிறோம், மற்ற மதங்களை மதிக்கிறோம், அவர்களோடு நல்லுறவு கொண்டு வாழ விரும்புகிறோம். ஆகவே மற்ற மதங்களை புண்படுத்துகிற விதத்திலே கண்டிப்பாக நாங்கள் பேச மாட்டோம்.
சபைகளே உட்பிரிவு நிறைய இருக்கும், எல்லாம் சேர்ந்து வருவாங்களா சார்? சபைகளே நிறைய உட்பிரிவு எல்லாமே சேர்ந்து வருவாங்களா?
அதுதான் அது- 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 அதுதான் தென்னிந்திய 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 திருச்சபையினுடைய பேராயர்னுடைய செக்ரட்டரி பாஸ்டர் அகஸ்டின் பிரே- அஹ், பிரேம்ராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
அகஸ்ட்
அங்- ஆங்கிலிக்கன் சர்ச்சினுடைய பிஷப் அஹ், ஆயர் அவர்கள் அஹ், சந்திரசேகர் அவர்கள், டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
ஆங்கிலிக்கன் திருச்சபையுடைய
டிஎல்சினுடைய பாஸ்டர்
பிஷப்புடைய பிரதிநிதி ரெவரண்ட் டாக்டர் ஜேக்கப் சுந்தர் சிங்.
பிஷப் அவரை பாஸ்டர் கல்யாணகுமார் அஹ், மோ அஹ், டாக்டர் மோகன் சி லாசரனுடைய ஏஜி சபைக்கும் ரெப்ரசன்டேட்டிவ் அவர் வந்திருக்கிறவங்க. எடி- அஹ், இது எஸ்பிசினுடைய பெந்தகோஸ் திருச்சபையினுடைய தலைவர், செனட்டினுடைய தலைவராக பிஷப் அஹ், எடிசன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எல்லா திருச்சபையினுடைய தலைவர்களும் ஆயர்களும் இங்கே கூடியிருக்கின்றார்கள். ஒய்எம்சி ஒய்எம்சியிலையும் அவர் சிஎஸ்ஐ ஒய்எம்சி ஆனந்த் அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
ஸோ அனைத்து அனைத்து திருச்சபை.
ஜீசஸ் கால்ஸ் அவர் டாக்டர் பால் தினகரன் ஐயா அவர்களும் அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கின்ற அஹ், எல்லா அஹ், சகோதரர்களும் அருள் சகோதரர்களும் அருள் சகோதரிகளும் இங்கே பயணிக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்துதான் இந்த விசுவாச அறிக்கையை இன்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
Jayakumar.
Supreme court supreme court lawyer Jayakumar, ஐஎன்ஏன்னு சொல்லுவாங்க, இந்தியன் நேஷனல் அப்போஸ்தலிக் டயசிஸ்னுடைய பிஷப் ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். மொத்தம் பதினஞ்சு திருச்சபைகளுடைய தலைவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்.
ஐயா ஒருங்கிணைப்பு.
இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் அஹ், பிஷப் லாரன்ஸ் பயஸினுடைய துணை- துணை அஹ், துணையாக அஹ், அருட்தந்தை பெனடிக்ட் அஹ், பர்னபாஸ் அவர்கள் மதுரை ஆர்ச் டயசஸ் ஆஃப் மதுரையினுடைய அஹ், செயலாளராகவும் கமிஷன் செயலாளராகவும் செயல்படுகிறார்.